யார் வர வேண்டும் என்பதை விட இந்த முதலமைச்சர் இருக்கக்கூடாது, இந்த கட்சி ஆட்சியில இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். ஆனால் ஏற்கனவே ஆண்ட நல்லவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வர வேண்டும் என்பது எங்களுடைய லட்சியமாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சார்பாக நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒன்றுமே தரவில்லை, ஒன்றுமே தரவில்லை என்று சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த 11 ஆண்டுகளில் மட்டும் தமிழகத்திற்கு 14 லட்சம் கோடி ரூபாய் தந்திருக்கிறார்கள். 14 லட்சம் கோடி ரூபாய், இது யாராலும் மறுக்க முடியாது. சேலம் இந்த மாவட்டத்தில் மட்டும் 21 லட்சம் பேருக்கு விவசாயிகளுக்கு, இந்த மாவட்டத்தில் மட்டும் 21 லட்சம் பேர்களுக்கு 392 கோடி ரூபாய் கொடுத்தது மத்திய அரசு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்கு இந்த திட்டம், நான் சொல்லக்கூடிய அடுத்து சொல்லக்கூடிய திட்டம் நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாதோ. 60 வயதுக்கு அப்புறம் விவசாய தொழில் இறந்து போனால், விவசாய 60 வயதுக்கு அப்புறம் விவசாயிகளுக்கு வேலை செய்ய முடியாது, அவர்களுக்கு மாதம் 3000 ரூபாய் தருகிறது மத்திய அரசு. யாருக்கேனும் தெரியுமா? இது இதுவரையிலும் தெரியாது. விவசாயிகள் தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நமது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் அதை விளக்கமாக மக்களுக்கு சொல்லி அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி தேர்தல் நடந்தது. அந்த ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு இன்னும் 150 நாட்கள் தான் இருக்கிறது. இந்த ஆட்சிக்கு 150 நாட்கள் தான் இருக்கிறது. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகி கொண்டிருக்கிறது. ஆட்சியுடைய நாட்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறது. எதை எடுத்தாலும் எதிர்ப்பு, எதை எடுத்தாலும் மத்திய அரசுக்கு எதிராக போராட்டம். இந்திய குடியுரிமை சட்டம் கொண்டு வந்தார்கள் மத்திய அரசு. வெளிநாட்டிலிருந்து நமது இந்திய குடிமக்களை பாதுகாப்பதற்காக இந்திய குடியுரிமை சட்டம் போட்டார். அதற்கும் எதிர்ப்பு. கேட்டால் இஸ்லாமியர்களை வெளியே அனுப்பிவிடுகிறார்கள் என்று சொன்னார். இதுவரையிலும் 11 ஆண்டுகளாகிவிட்டது. ஒரு இஸ்லாமியர் கூட இந்தியாவிலிருந்து வெளியே அனுப்பவில்லை. பாதுகாப்போடு இருக்கிறார்கள். நீங்கள் தான் எல்லோரையும் தூண்டி விடுகிறீர்கள். மத ரீதியாக தூண்டிவிடுவது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பாதுகாப்பான அரசாங்கம் இந்த பாரதிய ஜனதா கட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.